என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வியாழக்கிழமை பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தர அப்பா வாக்கு கொடுத்திருப்பார். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் சாய்ராம், கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். காரணம் என்னன்னா, பாபா நாம போறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல உட்காந்துருப்பார். நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். இதை உன்னிப்பா நாம கவனிக்கணும். அதை பத்தி தான் இப்ப பேச போறோம். நம்ம துவாரகமாயி ஆலயத்துல ஒரு சாய் சகோதரி, அவங்க வந்து எப்பயுமே நம்மளுடைய ஆரத்திக்கு முன்னாடி வந்து அப்பாவுக்கு அபிஷேகம் எல்லாமே பண்ணி தொடச்சி விடுறதுலேருந்து எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அந்த சகோதரிக்கு சமீபத்துல திருமணம் நடந்தது. அந்த திருமணம் பல சிக்கல்களை கடந்து தான் நடந்தது. அது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த திருமணத்துக்கு அவங்களே சம்பாரிச்சு அவங்களே தான் பண்றாங்க. அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு ஆள் இல்லை. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்கிட்ட வந்து சாயனா இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா, ஏன்னா அவங்களுக்கும் ஏஜ் ஆயிடுச்சு. அவங்க திருமணம் பண்ண போறவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடத்து, ஏன்னா இந்த திருமணத்துல பல சிக்கல்கள் இருக்கு சாயனா, நானே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த திருமணத்தை நடத்த வேண்டியதா இருக்கு, இது அப்பா எனக்கு நடத்தி கொடுக்கணும், நீங்க வேண்டிங்கன்னு சொன்னாரு. நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அப்பா சொன்ன ஒரே வார்த்தை, அந்த திருமணம் என் முன்னாடி தான் நடக்கும்னாரு அவரு. அப்பா சொன்னது ஒரே வார்த்தை, அந்த திருமணம் எனக்கு முன்னாடி தான் நடக்கும், நான் தான் நடத்தி வைப்பேன்னு சொன்னார். நான் அந்த சகோதரி கிட்ட சொன்னேன், கவலைப்படாதம்மா, இந்த திருமணம் வந்து அப்பா நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு, நீங்க எந்த கவலையும் பட வேணாம், நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டாரு. அவங்க திருமணம் வந்து இப்ப இந்த போன ஞாயிற்றுக்கிழமை தான் நடந்தது. நாங்கள் இங்கேருந்து துவாரகமாயில நிறைய பேர் போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பல பண பிரச்சனைகளும் வந்தது. ஏன்னா சாப்பாடு கோயிலில் தான் பண்ணுறாங்க, முருகர் கோயிலில் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பல பிரச்சனைகள் வந்தது. சாப்பாடு காசு இல்லை சாயனா, நாங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. நான் சொன்னேன், அதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பண உதவியும் அப்பா செய்வாருன்னாரு. உண்மையிலே சாய்ராம் பாபா ஒரு மிராக்கிள் பண்ணார். ஒரு சாய் சகோதரி வெளிநாட்டிலேருந்து ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. யாராவது கல்யாணம் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற ஏழையாக இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் உங்களுக்கு சின்ன பண உதவி செய்கிறேன்னாங்க. அந்த நேரத்தில் தான் இந்த சகோதரியும் கேட்டாங்க. நான் உடனே ஆமாம் சாய்ராம், இவங்க கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, நீங்கள் எதாவது பண்ண முடியுமான்னு. பெரிய விஷயம், அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சாங்க. நான் அந்த சகோதரியை கூப்பிட்டு இருந்தால் சாய்ராம் அவங்க செஞ்ச உதவின்னு அவங்கக்கிட்ட காசு கொடுத்தேன். அதேமாதிரி எல்லா ஏற்பாடுகளும் நான் கொஞ்சம் செஞ்சு பண்ணேன். அந்த சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நான் பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சு. இந்த திருமணத்துக்கு முன்னாடி அவங்கள கூப்பிட்டு அதுக்கு வேண்டிய தொகையெல்லாம் கொடுத்துட்டேன் நான். அந்த சகோதரி வெளிநாட்டிலேருந்து உதவி செஞ்ச சகோதரிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுதான் கடவுள். இந்த சகோதரி வந்து கேட்கும்போது அவங்களுக்கு யாருக்காவது உதவி செய்யணும்னு தோணி அந்த நேரத்தில் அவங்க உதவி பண்ணாங்க. எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். ஞாயிற்றுக்கிழமை திருமணம் காலையில தான் நடந்தது, முருகர் கோயிலில். நான் என்ன பண்ணேன், நானும் என் மனைவி நம்ம கோயிலில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் போய் அந்த திருமணத்தில் உக்காந்துட்டேன்.
அது ரொம்ப சின்ன கோயில். பார்த்தீங்கன்னா, உள்ள அந்த கோயில் அந்த முருகர் கோயில் ரொம்ப சின்னதாக இருக்கும். உள்ள ஒரு 15 பேருக்கு மேலே உட்கார முடியாது. நான் போகிறேன், அங்கே அரேஞ்ச்மெண்ட் சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நான். ஏன்னா சாப்பாடெலாம் போகணுன்றதுனால எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அது உள்ளே நின்று தாலி கட்டுற இடத்துல நின்று எங்களால் பார்க்க முடியல. வெளியே நின்று தான் பார்க்கணும். ஏன்னா கோயில் சின்ன, அவங்க சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் நின்றுந்தாங்க. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடும் சரி, பொண்ணு வீட்டில் அவங்க சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் நின்றுந்தாங்க. நான் போயிட்டு அந்த கோயிலில் நம்ம தான் எப்பயுமே தெரியுமே, பாபா முன்னாடி தான் இந்த திருமணம் நடக்கும்னு சொன்னார். பாபாவே காணுமே. நான் தேடுறேன் அந்த கோயிலில் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறேன், பாபாவை காணவே காணோம். என்ன சாய் உங்கள் முன்னாடி தான் திருமணம் நடக்கும், நீங்கள் தான் நடத்தி வைப்பேன், நீங்கள் உங்களை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தேடினுக்கிறேன், நீங்கள் எங்கே தான் இருக்கிறீங்கன்னே தெரியலன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு இடுக்கு கூட எனக்கு காட்டல பாபா. எனக்கு பாபா சொன்னார், எப்பட்றா நடக்காமல் இருக்கும், ஏன்னா அவர் நடத்தி தரேன், என் முன்னாடி தான் நடக்கும், நான் தான் நடத்தவே போகிறேன்னு சொன்னார். ஆனால் காணுமே, நான் தேடி கொண்டு இருக்கிறேன். மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து சிவாச்சாரியார் போல இருக்கு. எல்லாருமே உத்ராட்ச மாலை போட்டுருந்தாங்க. ஆண்கள்லேருந்து குழந்தைங்கள பெண்கள் எல்லாம் பட்டை அடிச்சுருந்தாங்க. எல்லாருமே சிவாச்சாரியார் தான் அவங்க. அப்புறம் விசாரிக்கும் போது நாங்கள் சிவனை கும்பிட்றவங்க சார், உழவர் பணியெல்லாம் போகிறோம் சிவன் ஆலயத்துக்கு. நான் அதுக்கப்புறமா சொன்னார், வியாழக்கிழமை கூட நம்ம கோயிலுக்கு வந்திருந்தாங்க கணவனும் மனைவி. இப்படி இப்போ நம்ம பேசும்போது அப்போ ஒரு விஷயம் நடந்தது. ஏன்னா பாபாவை நான் தேடுறேன், என் கண்ணுக்கு கிடைக்கவே இல்லை. சரி அந்த கோயிலில் சரி தாலி கட்டுற நிகழ்ச்சியை நம்ம போய் பார்க்கலாம், ஏன்னா உள்ளே போய் பார்க்க முடியல. கோயிலுக்கு வெளியே இந்த கிரில்லு கம்பி வச்சுருந்தாங்க. சரி அங்கே போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு நான் ஒரு ஃபோட்டோ பிடிக்க போகிறேன். பாபா அங்கே தான் சாய் இருக்கிறார். எவ்வளோ பெரிய அற்புதமாக பாபா ஒரு விஷயத்தை அங்கே செஞ்சார்னா, சிவாச்சாரியாராக வந்து அந்த ஒரு ஐயர் உக்காந்துருந்தாரு. அந்த ஐயர் கழுத்தில் பார்த்தீங்கன்னா டாலரில் இவ்வளோ பெரிய குட்டி டாலரில் பாபா சாய்ராம் இப்படி அருள் புரியுற மாதிரி உட்காந்துருக்கிறாரு. அந்த திருமணத்தை நான் தான்டா நடத்தி வைப்பேன்னு சொன்னதுக்கு அத்தாச்சி அப்பதான். ஏன்னா அந்த மந்திரம் சொன்னதுலேருந்து தாலி எடுத்து கொடுத்ததுலேருந்து அவங்கள வாழ்த்துனது எல்லாமே பாபாவா தான் இருப்பார். ஏன்னா அந்த பெண்ணை அவ்வளோ அழகா அந்த சேவை செய்வாங்க நம்ம கோயிலுக்கு வந்து. உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி. அந்த வீடியோ அந்த போட்டோ எடுத்து அதை பாருங்களேன். அந்த டாலர், அந்த ஐயர் கழுத்துல இருந்த டாலர் பார்த்தீங்கன்னா, அதை ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அந்த கல்யாண ஆல்பத்தையும் வீடியோவும் காட்டுறேன். ஜூம் பண்ணி ஐயர் கழுத்துல இந்த டாலரை பார்த்தோன்னு தான் எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஆனந்தம். அப்பா சொன்ன வாக்கை காப்பாற்றிட்டார். நான் நின்று அந்த கல்யாணத்தை முடிச்சு தரேன்டான்னு சொன்னதை பார்த்துட்டு அவ்வளோ பெரிய ஆனந்தம். அப்பாவுக்கு அவ்வளோ பெரிய நன்றி சொன்னேன். அப்பா நீங்க அந்த குடும்பம் அந்த நீங்க சொன்ன வாக்கை காப்பாத்திட்டீங்க. கண்டிப்பா அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், வாழ்த்துங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணேன். இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, அப்பா நம்ம கிட்ட சொன்னார்னா செஞ்சு கொடுப்பார். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து உக்காந்துருப்பார்ல, அதுதான். இந்த மாதிரி அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கா என்பதை எனக்கு தெரியப்படுத்துங்க. காரணம், அப்பா நாம சொன்னா தேடி வருவார். அதுதான் உண்மை. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து அந்த சகோதரிக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்தாரு. அந்த சகோதரி நல்லா இருக்கணும். அந்த திருமணத்துக்கு உதவி செய்த வெளிநாட்டில் இருக்க அந்த சகோதரிக்கு நன்றியை இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் பண்ணார் அப்பா. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி சாய்ராம். ஓம் சாய்ராம்.